அக்கிள் கட்டிக்கான மருத்துவம். அக்கிள்னா இந்த கம்பு கூட்டுக்குள்ளே வர்றது தான் அக்கிள்னு சொல்லுவோம். அக்கிளுக்குள்ளே வர கட்டி இப்போ வெயிலுக்கு அதிகமாக வருது, அதிகமாக மாம்பழம் சாப்பிட்றவங்களுக்கு வரும், அதிக சூடு, உடல் சூடு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வரும். அதேமாதிரி தொடை இடுக்குகள்லேயும் வரும். அதிகமாக வந்து மேல் பகுதியில் தான் வரும், மேலே தான் அதிகமாக வரும். அந்த அக்கிள் கட்டியை வந்து சரி செய்கிறதுக்கு பூந்திக்காய், ஜாதிக்காய், வெட்டுக்காய பூண்டு, மஞ்சள் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
அக்குள் கட்டி சூடு, அதிக சூட்டுனால வர்ற கட்டி மென்மையான இடத்துல எங்கேனாலும் வரலாம். இடுப்பில் வரும், தொடையில் வரும், முட்டியில் வரும், கண்டச்சதையில் வரும். அதிக சூடு, மாம்பழங்கள் அதிகம் சாப்பிட்ற இந்த சீசன் ஃப்ரூட்டில் வந்து மாம்பழம் வந்து அதிக சூடு உடையது. சில பேருக்கு வந்து உள்ளே இருக்க அழுக்குகள் கசடுகள் வெளியே வருதுனாக்கா கட்டி வந்ததுன்னா ரொம்ப நல்லது. அதுவாக நம்ம உடம்புல இருக்க கட்டியை வெளியேற்றுது, கசடுகளை அழுக்குகளை புண்ணாக வந்து கட்டியை வந்து வெளியேற்றுதுனாக்கா அதை சரின்னு சொல்லிட்டு விட்டுருங்க. கட்டியை வந்து மருந்து போட்டு அமுக்க வேண்டாம். பழுத்து உடஞ்சி வெளியே வந்துருச்சுனாக்கா கசடுகள் வந்து வெளியேறுறது ரொம்ப நல்லது. அக்குள் கட்டியை உடைக்கிறதுக்கு சோப்புக்காய், குச்சி மஞ்சள், அரிவாள் மனை, பூண்டு மூணும் அரைச்சி கொஞ்சம் கட்டியாகவே வச்சுக்கிறணும். இப்போ இது கூட ஜாதிக்காய் பொடி நல்லா அரை ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். இந்த மருந்தை கட்டி மேலே ஃபுல்லாக தடவிடணும். ஃபுல்லாக போட்டிங்கனாலுமே போட்டு நல்லா காற்றுல காற்று படும்படியாக வச்சுட்டு அது மேலே லேசாக பஞ்சோ அல்லது காட்டன் துணிவோ வச்சு இரவு நேரத்தில் போட்டுருங்க. போட்டுட்டிங்கனாக்கா அது பாட்டுக்கு இருக்கும். கட்டி நல்லா பழுத்துரும். பழுத்து நல்லா அதை சிகப்பு கலரில் வந்துடும். கட்டி உடைய போகிற பருவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சிகப்பு கலரில் வந்துடும். உள்ளே வந்து கசடு நல்லா முட்டை மாதிரி முட்டிக்கிட்டு இருக்கிறது தெரியும். ஒரு நாளையே பழுத்து நல்லா உடஞ்சி வெளித்தள்ளி கொண்டு வந்துடும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் தண்ணி அந்த மாதிரிலாம் எதுவும் வச்சு இது பண்ணாமல் ஒரு காட்டன் துணியை சதுரமாக நல்லா அவரை இலை அந்த மாதிரி பத்து அந்த சாறில் முக்குனதும் சதுரமாக போட்டு விட்டிங்கனாக்கா புண்ணு உள்ளே இருக்கிறது ஃபுல்லாக வெளித்தள்ளிட்டு வந்துட்டு புண்ணு ஆறி போயிடும். அக்குளில் வந்து கண்ட கண்ட மருந்து நம்ம போடக்கூடாது. அக்குள் கட்டி உடையிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து.
அக்கிள் கட்டி உடையறதுக்கு வெட்டுக்காய பூண்டு, மஞ்சள், ஜாதிக்காய், பூந்திக்காய் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து அரைச்சி எடுத்துருக்கோம். இதை அப்படியே எடுத்து அந்த கட்டியில் வந்து தடவி விட்டு காத்தாட விட்டுன்னு இல்லை மேலே ஒரு துணியை ஒட்டி விட்டோம்னா ஒரு நாள் ரெண்டு நாளில் உடஞ்சிரும். அது உடஞ்சிருச்சுன்னா அக்கிள் கட்டியில் உள்ள கசடு மொத்தம் வந்துச்சுன்னா நிம்மதியாக இருக்கலாம். அக்கிள் கட்டியை உடைக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.